Welcome back மக்களே, நான் உங்களின் எம்எச்ஐ. நியூஸில் பரபரப்பான செய்திகளை பார்த்துட்ருப்பீங்க. My we three செயலி உரிமையாளர், நிறுவன செயலி உரிமையாளர் ஜாமீன் மனு தள்ளுபடினா நிறைய பேருக்கு தெரியல, கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் அவங்க தள்ளுபடி செஞ்சுட்டாங்கன்னு தமிழில் சொல்லுவாங்க. பெயில் கேன்சல் கேஸ் டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இதை பார்த்து நிறைய பேர் பயந்துருப்பீங்க. அதே போன்ற அறுபத்தஞ்சு லட்சம் உறுப்பினர்கள் ஏமாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வரந் வதந்தி தான், சரிங்களா? அதை வந்து யாரும் நம்பிடாதீங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இஓடபிள்யூஏ கடந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோடைய ரிப்போர்ட்டில் ஒன்பதரை ஒம்போதரை லட்சம் சொச்ச நபர்கள் தான் அமௌண்ட்டு கட்டியிருக்காங்க நிறுவனத்தில். அமௌண்ட்டு கட்டியிருக்கு மீன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் இன்கம் வந்து இத்தனை பேருடைய நபருடைய இன்கம் தான் உள்ளே வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஏமாந்துட்டாங்கன்னு எதை வச்சு சொன்னாங்கன்னா, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொல்லியிருக்கிறார் இது மாதிரி ஒரு வாதத்தை. ஆனால் அங்கே ஆர்குமெண்ட்டு போகலை. அதுக்கான ரீசன்ஸ் ஜட்ஜஸ்க்கு நிறைய கேஸ் இருந்துச்சு அப்படின்னு சம்மந்தப்பட்ட ஒரு ஆடியோவும் நம்மகிட்ட இருக்குது, அதை நம்ம கேட்கலாம். ஆர்குமெண்ட்டுக்கு இந்த கேஸ் போகலை. இது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு ஹியரிங் வந்து கண்டிப்பாக வந்து ஒன்று அடுத்த ஹியரிங் ஆகும் அல்லது கேன்சல் ஆகும் அப்படி. அதே மாதிரி கேன்சல் ஆகிடுச்சு. மேக்ஸிமம் இந்த அதை நான் அந்த கேன்சல் ஆனதுனால சில பேர் வந்து ஏன் இந்த மாதிரி கேன்சல் ஆகிடுச்சு, நம்ம பெயில் கிடைக்கல அப்படின்னா தான் எவ்வளோ நாள் தான் பொறுமை செய்கிறது, நம்ம போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு நம்முடைய குழுவிலே ஒரு சில பேர் வந்து நிலை குலைந்து போனாங்க. ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம பல தடவை இந்த வீடியோவில் சொல்கிற விஷயம் தான். இந்த செ இந்த கேஸுக்குன்னு செக்ஷன் கேர கிராவிட்டி இருக்குது அப்படின்னு கேடிவியில் கார்த்திக் பிள்ளை அவர் சொல்லியிருக்காரு. எனவே இப்போ எம்டி வந்து அரெஸ்ட் ஆகி ஐ மீன் சரண்டர் ஆகி இருபது நாள் ஆகிடுச்சு. அதிகபட்சம் இன்னும் நாற்பது நாள் தான் இருக்குது. ஒன்றும் அதற்குள்ளே பெயில் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அல்லது அது முடிஞ்சவொடனே கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் யாரும் பதட்டம் அடைய வேணாம். அது தவிர்த்துட்டு நம்ம போராட்டம் அது இதுன்னு தேவையில்லாத செயலில் ஈடுபட்டு நம்ம நிறுவனத்தை முழுமையாக காலி பண்ணுறதுக்கு நம்மளே காரணமாகிடுவோம். அது முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. அப்புறம் வந்து சிம்பிளாக முடிகிற கேஸை போராட்டன்ற பேரில் தான் நம்ம என்ன பண்ணோம், நீலாம்பூர் பைபாஸில் எல்லாம் கூடி கம்பெனிக்கு இவ்வளோ பெரிய சிக்கலை கொண்டு வந்திருக்கு, சரிங்களா? அப்படிங்கிற விஷயத்தை யாரும் மறந்துடாதீங்க. மீடியா பட்டி தொட்டி வர போகிறதுனால தான் இந்த அளவுக்கு இந்த கேஸ் பிரச்சனையானுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த கேஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி ஒன்பது மாதம் எந்த விதமான பிரச்சனைலாம் போயிட்டு இருந்துச்சு. அந்த நீலாம்பூர் பைபாஸுடைய இஷ்யூஸ்க்கு அப்புறம் தான் இது இந்த அளவுக்கு தீவிரமாக போனது அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. அதனால் போராட்டம் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்ற மனசெல்லாம் விட்டுருங்க. இப்போ வக்கீல் அந்த அறுபத்தொம்பது லட்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நீதிபதி சொல்லியிருக்காரு. அது எப்படி சொல்லியிருப்பாருன்னு என்னுடைய ஒப்பீனியன் என்னென்னா, இப்போ இந்த மாதிரி பெயில் எதிர்பார்த்து எதிர்பார்த்து கிடைக்கலன்னு தெரிஞ்சோடனே நம்ம எல்லாருமே பாதிக்கப்படுறோம்ல, அதை தான் சொல்லியிருப்பாரோ என்னமோ. ஆனால் வழக்கு வந்து ஆர்குமெண்ட்டுக்கு வரும்பொழுது நிச்சயமாக அதற்கான உண்மை நிலவரம் நமக்கு வாதாடி நம்ம பெயில் பெற்றுக்கொள்ளலாம். அது ரெண்டாவது மூணாவது ஹியரிங்கில் கிடைக்கும். மேக்ஸிமம் நான் சொன்னபடி ஆகஸ்ட்டு பதினைந்து, சரிங்களா? அல்லது அந்த செக்ஷன் கேரண்டியோட டேட்டு முடிகிறது. எப்படி வந்து எப்போ வந்து சரண்டர் ஆனார் அப்படின்னு பார்த்தா இந்த ஜூலை அஞ்சாந்தேதி சரண்டர் ஆனார், ஆகஸ்ட்டு ஃபைவ் அதுக்குள்ளே நமக்கு ஆகஸ்ட் ஃபைவ் அல்லது அடுத்து அதிலிருந்து ஒரு தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நமக்கு பெயில் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதிகபட்ச நாள் மேக்ஸிமம் வந்து செகண்ட் தேர்ட் ஹியரிங்லேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டில் நடந்த சம்மந்தப்பட்ட ஒரு ஆடியோ பதிவை நம்ம போய் கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்மளோட பெயில் வந்து இன்னைக்கு கேன்சல் ஆனதை வந்து யாரும் தவறால எடுத்துக்கொள்ள வேணாம். இன்னைக்கு வந்து நம்மளோட மேடம் வந்து தமிழ்ச்செல்வி மேடம் வந்து ஜட்ஜ் அவர்கள் வந்து விசாரிக்கக்கூடிய கேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது கேஸு, சரிங்களா? அந்த இரநூத்தி நாற்பது கேஸில் நாற்பதாவது கேஸ் நம்ம கேஸ். அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் நிறைய இருக்கும்போது ஒரு சில கேஸை இந்த மாதிரி ஒத்தி வச்சு தான் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் தரப்பை கூட சொல்லியிருக்கிறது வந்து கேஸோட நில நிலவரம் என்ன அப்படின்னாக்க நமக்கு கொடுக்கப்பட்ட கேஸ் வந்து ரெண்டாயிரம் கோடி மோசடின்னு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது அறுபத்தி ஒம்பது லட்சம் பேர்த்துக்கு வந்து இதனால பாதிப்படைகிறாங்கிறத மட்டும் சொல்லியிருக்காங்களே தவிர ஆர்கியூமெண்ட்டும் இங்கே எதுவுமே வரல, சரிங்களா? அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது ஆர்கியூமெண்ட்டுக்கு வரும்போது மட்டும்தான் நம்மளால வந்து பெயில் வாங்க முடியும், சரிங்களா? இன்னும் அறிக்கை வந்து அவங்க கொடுக்கல. யார் யார் எவ்வளோ பணம் ஏமாந்துருக்காங்க, என்னங்க எத்தனை பேர் கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இன்னும் எதுவுமே தகவல் சொல்லலை அவங்க, சரிங்களா? அதனால வந்து அவங்க வந்து போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கிறது என்னன்னா கேஸு இந்த மாதிரி கேஸு அவ்வளோதான், சரிங்களா? அது வந்து ஆராய்ஞ்சு பார்த்து இது வரைக்கும் நான் விசாரிச்சிருக்கேன், இவ்வளோ கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத யாருமே இன்னும் வந்து சொல்லலை. அதனால இது வந்து கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் விவாதம் நடந்தால் மட்டும்தான் இது வந்து சரி சரியான முறைக்கு வரும். அதனால நம்மகிட்ட எந்த ஒரு தரப்பும் கேட்கல. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணி தான் வரும். இதனால வந்து யாரும் குழப்பமும் அடைய வேணாம். கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த ஹியரிங்ல நமக்கு பெயில் கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையா இருங்க, சரிங்களா? நாம வந்து யாரும் எதுவும் செய்யறதுக்கு இப்போதைக்கு தேவை இருக்காது. அது வேணுங்கும் போது சாட்சியா வந்து தேவைப்பட்டால் நம்ம அப்புறம் கொடுத்துக்கலாம். இப்போதைக்கு யாரும் எதுவும் குழப்பம் அடைய வேணாம், சரிங்களா? Okay, thank you.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ் சேனல் பற்றிலாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியும். இந்த கம்பெனி நல்லா செயல்பட்டு வருமானம் கொடுத்துருக்க நேரத்திலே எவ்வளோ தவறான விஷயத்தை கம்பெனியை பற்றி வதந்தியை பொய்யான விஷயத்தை பரப்பிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வர நியூஸ் சேனல் இதெல்லாம் பார்த்து நீங்கள் பதட்டம் அடைஞ்சு நீங்கள் நிலை குலைந்து போக வேணாம். மேலும் ஒரு உண்மையான சிறந்த தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் எம்ஹெச்ஐ. நன்றிகள்.